அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல இயேசு காவியம் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இயேசு காவியம் என்பது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு தற்கால தமிழ் காப்பியம். இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை கவிதை வடிவில் கூறும் இந்த நூல் சுமார் 400 பக்கங்களை கொண்டது. இந்நூல் கண்ணதாசன் இறந்து அடுத்த ஆண்டு, அதாவது 1982 வெளியிடப்பட்டது. இந்த நூலோட பெயர் இயேசு காவியம். ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இது தற்கால தமிழ் காப்பியம். இதற்கு முன்பாக எழுந்த காப்பியங்கள்லாம் 17ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு தான் நம்ம பார்த்தோம். இது வந்து தற்கால தமிழ் காப்பியமா இருக்கு. குறிப்பா தமிழ் காப்பியங்கள்ல இயேசு கிறிஸ்துவோட வரலாற்றை நேரடியாக பேசிய காப்பியங்கள் அப்படின்னு பாக்குறப்ப எதுவுமே இல்லை. தேம்பாவணி இயேசுவோட வளர்ப்பு தந்தையை பத்தி பேசுது. ரட்சணிய யாத்ரீகமும் ரட்சணிய மனோகரும் இயேசுவோட கதையை மறைமுகமா தான் சொல்லுது, நேரடியாக சொல்லலை. ஆனா இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை முழுமையாக சொன்ன ஒரே காவியம் அப்படின்னா அது இயேசு காவியம் தான். 400 பக்கங்களை கொண்ட கவிதை வடிவில் அமைந்த நூல் இது. கண்ணதாசன் வந்து இறப்புக்கு பிறகுதான் இந்த நூல் வந்து வெளியில வருது. கடைசியா எழுதின நூல் அப்படின்னா அது இயேசு காவியம் தான். கண்ணதாசன் இறப்பதற்கு முன்பாக எழுதிய நூல் அப்படின்னா இயேசு காவியம் தான். அந்த நூல் வெளிவருவதற்கு முன்பாகவே கண்ணதாசன் இறந்து போகிறார். திருச்சி கலைக்காவிரி என்ற அமைப்பின் வேண்டுகோளுக்கிணங்க கவிஞர் கண்ணதாசன் இக்காவியத்தை படைத்தார். குற்றாலத்திலும் திருச்சியிலும் பல நாட்கள் அவர் தங்கியிருந்து கிறிஸ்தவ இறையியல் அறிஞர்கள் பலர் உடனிருந்து துணை செய்ய இக்காவியத்தை இயற்றினார். பின்னர் அறிஞர் குழு திருச்சியில் மும்முறை கூடி 8 நாட்கள் காவியத்தை ஆராய்ந்து திருத்தங்கள் கூற கவிஞர் தேவைப்பட்ட திருத்தங்களை செய்து தந்த பின் இக்காவியம் பதிப்பிக்கப்பட்டது. ஒரு கூட்டு முயற்சின்னு சொல்லலாம். கண்ணதாசன் கிட்ட வந்து கலைக்காவிரி, திருச்சி கலைக்காவிரி அமைப்பு வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இயேசுபிரானோட வரலாறை வந்து ஒரு தமிழ் காவியமா எழுதி தரணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு முன்பாக இயேசுபிரானோட வாழ்க்கையை பத்தி கண்ணதாசனுக்கு முழுமையா படிச்சிருக்காருன்னா முழுமையா படிச்சதில்லை. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து உங்களோட ஆலோசனைகள் தேவை அப்படிங்கிறப்போ இறையியல் அறிஞர்கள் பலர் அவர் கூடவே இருக்காங்க. குற்றாலத்திலையும் திருச்சியிலையும் பல நாள் அவர் தங்கி இருக்கிறாரு. இந்த அறிஞர்களும் அவர் கூடவே இருந்து இயேசு கிறிஸ்துவோட வரலாற்றை அவங்க சொல்ல சொல்ல இவர் வந்து அதை காவியமா எழுதுறார். எழுதி முடிச்சதுக்கு அப்புறமும் அது முழுமையாயிருச்சா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால திருச்சியில இந்த அறிஞர்கள் குழு 8 முறை கூடுறாங்க. மன்னிக்கணும், 3 முறை கூடி 8 நாட்கள் இதை ஆய்வு செய்யறாங்க அந்த காவியத்தை. அதாவது அச்சில ஏத்துறதுக்கு முன்னால புதுவெளிக்கு வருவதற்கு முன்பாக இந்த அறிஞர்கள் குழுவுக்குள்ளேயே இந்த நூல் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. அப்படி திருத்தங்கள் அவங்க சொல்ல சொல்ல அந்த திருத்தங்கள் எல்லாத்தையும் அவர் செய்யறார் கவிஞர். செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த காவியம் வந்து பதிப்பிக்கப்படுது. திருச்சிராப்பள்ளியில் 1982 ஜனவரி 16 அன்றைய தமிழக முதல்வர் MG Ramachandran இந்நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். இந்த நூல் இதுவரை 6 பதிப்புகளை கண்டுள்ளதோடு 5 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்றுள்ளது.
கண்ணதாசனின் இரவா காவியம். இயேசு காவியத்தின் தொடக்கத்தில் என் உரை அப்படிங்கிற தலைப்புல பொதுவாக அந்த ஆசிரியர்களோட உரை இருக்கும். கண்ணதாசன் எழுதுறார் பாருங்களேன், தாம் பாடிய காவியத்தை எவ்வாறு பார்த்தார் என்பதை குறிப்பிடுகின்றார். பல சமயங்களில் பலர் என்னை இரவா காவியம் ஒன்று எழுதுங்கள் என்று வற்புறுத்தியதுண்டு. அந்த இரவா காவியம் இயேசு காவியம் தான் என்று நான் உறுதியாக கூற முடியும். கண்ணதாசன் நிறைய படைப்புகள் படிச்சிருக்காரு. அர்த்தமுள்ள இந்து மதம்லாம் எவ்வளவு அருமையான நூல். ஆனா அவர் இரவா காவியம்னு தன் வாயால் சொன்ன நூல் வந்து இயேசு காவியம் தான். இயேசு காவியத்தின் பாகங்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப இயேசு காவியம் 5 பாகங்களை கொண்டதாக உள்ளது. இயேசுவின் வாழ்வியலை பிறப்பு என்னும் தலைப்பில் முதல் பாகமாகவும், யோவானிடம் இயேசு திருமுழுக்கு பெற்று தம்மை தயார்படுத்திய நிலை இரண்டாம் பாகமாகவும், இயேசு பொதுவாழ்வில் ஈடுபட்டமை மூன்றாம் பாகமாகவும், அவர் அடைந்த மகிமை ஐந்தாம் பாகமாகவும் பாடப்பட்டுள்ளன. நான்காம் பாகம் குறிப்பிடப்படலை, ஏன்னு தெரியல. அவையடக்கம். இயேசு காவியத்தின் காப்பிய தலைவன் இயேசுவே என்பது நூல் பெயரிலிருந்தே விளங்கும். பெருங்காப்பியங்களின் மரபை பின்பற்றி கண்ணதாசனும் பல இடங்களில் பாடுகின்றார். நூலின் பாயிரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு கம்பன் கவிதையின் கலையும் வீரமாமுனிவரின் விழுமிய சொல்லையும் விளங்குவதை காணலாம். ராமர் கதையை கூற வந்த கம்ப நாடார் அவையடக்கத்தில் ஓசை பெற்றுரிய பார்க்கடல் உற்றரு பூசை முற்றவும் நக்கு புக்கென என பாடுகின்றார். மாத்துறாரு. கம்பரை பின்பற்றி தேம்பாவணி புனைந்த வீரமாமுனிவர் தன் காப்பியத்தின் தொடக்கத்தில் ஓசையுற்று ஒழுகு அமிர்தம் உடைக்கடல் என நன்னி பூசையுற்று அதனை நக்க புக்கென என்று வீரமாமுனிவர் பாடுறார். இதே மரபுல வந்த கண்ணதாசன் பொங்குமா கடலில் புகுந்தல வெடுக்கென வெடுக்க போயினேன் வெற்றி பெற்றேனே என்று இயேசு காவியத்தின் பாயிரத்தில் பாடுவது அவர் தமிழ் இலக்கிய மரபை தொடர்வதை காட்டுகிறது. வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்த இம்மூன்று கவிஞர்களும் கம்பன், வீரமாமுனிவர், கண்ணதாசன் வெவ்வேறு காலத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் மூவரும் ஆழ்ந்து விரிந்த கடல் போன்ற அறிவு களஞ்சியத்திலிருந்து வெளிக்கொணரும் செல்வம் உள்ளத்திற்கு உவகை ஊட்டுவதாக அமைகிறது. சில பாடல்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அன்னை மரியா குழந்தை இயேசுவை தாலாட்ட, எப்படி தாலாட்டுறாங்களா கன்னி மரியா. சோதிமணி பெட்டகமே சுடரொளிய யூதருக்கு ஆதி மகனாய் பிறந்த அருந்தவமே தாளேலோ. மாணிக்க தொட்டிலுக்கு வாய்க்காத பெருமையெல்லாம் ஆணிரை தொழுவினுக்கு ஆரளித்தார் எங்கோவே. தத்துவ ஞானம் புத்துயிர் பெற்றது யூத நிலத்தினிலே, சத்திய வேதம் நின்று நிலைத்தது தாரணி மீதினிலே, எத்தனை உண்மை வந்து பிறந்தது இயேசு பிறந்ததிலே, இத்தனை நாளும் மானிடன் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே. மண்ணிடை இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே, புண்கள் இருக்கும் வரையில் மருந்து தேவை நித்தியமே நித்தியமே. விண்ணர சமயம் உலகம் முழுதும் இதுதான் தத்துவமே, எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே இயேசுவை நம்புவோமே. இயேசு காவியத்தின் கதை சுருக்கம் பாருங்களேன். சூசையப்பருக்கும் மரியாளுக்கும் மகனாய் இயேசு பெத்லகேம் என்னும் ஊரில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார் என்று இயேசு பிறப்புடன் காவியம் தொடங்குகிறது.
தேவன் அருள் பெற்று மரியம்மை கருவுற்றது முதல் இயேசுவை பெற்றெடுத்தது வரையிலான செய்திகளை குறிப்பிடுகின்றார். மேலும் இதுபோல் சக்கரியாசு எலிசபெத் என்ற தம்பதியர் குழந்தை இல்லாமல் வேதனையடைந்து இறைவனை வேண்டினர். அவர்களுக்கு இறைவன் அருளால் அருளப்பன் என்கின்ற மகள் பிறந்தான் என்கிற செய்தியையும் காவியம் வழி எடுத்துரைக்கின்றார். இயேசுவின் பெருமை பிள்ளை பருவம் முதலே ஆலய சபையில் ஆரம்பம் ஆனது. ஏரோது மன்னன் குழந்தையை கொல்ல ஆணையிட்டுள்ளான் என்ற செய்தியை சூசையப்பர் தன் கனவில் தோன்றிய தேவதூதன் மூலம் அறிந்து அவர் சொன்னபடியே எகிப்து நாட்டுக்கு பயணிக்கின்றார். ஏரோது என்ற மன்னன் பெத்லகேம் நகரில் உள்ள இரண்டும் இரண்டிற்கும் கீழ் வயதுள்ள ஆண் குழந்தைகளை வெட்டி வீழ்த்த ஆணையிட்டான். அவனது படை வீரர்கள் வீடு புகுந்து ஆண் குழந்தைகளை வெட்டி கொன்றனர். மாபெரும் வஞ்சகம் கொண்ட மன்னன் மாரடைப்பால் மாண்டான். இந்த செய்தியை தேவதூதன் சூசையப்பரின் கனவில் தோன்றி ஏரோது மன்னன் மாண்டுவிட்டான், இனி நீங்கள் எகிப்தை விட்டு இஸ்ரேலுக்கு செல்லலாம் என்று கூறுகின்றான். அதன்படி சூசையப்பரும் மரியாளையும் குழந்தை இயேசுவையும் அழைத்துக் கொண்டு கலிலியோ நாட்டில் நாசரேத் நகரில் குடிபுரிகின்றனர். ஏனென்றால் ஏரோது மன்னனின் மைந்தன் அர்கலா என்னும் கொடியோன் அங்கு இருந்ததனால் சூசையப்பர் இஸ்ரேலுக்கு செல்லவில்லை என்ற செய்தியையும் குறிப்பிட்டு செல்கின்றார் கண்ணதாசன். இயேசு வளர்ந்து 12 வயது நிரம்பிய நிலையில் தன் தந்தையான சூசையப்பர் செய்து வந்த தச்சு தொழிலுக்கு உதவி செய்து வந்தார். காலையில் படித்துவிட்டு பின்னர் அன்னையின் கடமைகளை முடித்து தந்தைக்கும் உதவி செய்துவிட்டு பின்னர் இரவில் தூங்கினார். அங்குள்ளவர்கள் சூசையப்பரை தூயவர் என்றும் மரியன்னையை மாதா என்றும் அழைத்தனர். நாசரேத் விட்டு ஜெருசலேம் செல்லும் வழியில் இயேசுவை தவறவிட்டு தவிக்கின்றனர். அப்போது அங்குள்ள தேவாலயத்தில் இயேசு வேதம் படித்த வித்தகர் நடுவே கேட்டு அறிந்தும் கேள்விகள் தொடுத்தும் தத்துவ ஞானத்தில் இருந்தார். இயேசுவை கண்ட தம்பதியர் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆண்டுக்காண்டு இயேசு வளர்ந்த அவ்வண்ணமே அருளப்பரும் வளர்ந்து வாலிபம் எய்தினார். அருள்மிகும் வாக்கும் அன்பும் ஞானமும் கடமை மிகுந்த கட்டளை குணமும் கொண்டவராக அருளப்பர் இருந்தார். எருசலேம் நகரில் உள்ள மக்கள் அவரிடம் ஞானஸ்தானம் பெற்றனர். மக்களுக்கு பல போதனைகளை அவர் வழங்கினார். என்னுடைய தகுதி எல்லளவுதான், கடவுளின் மகனை காண்பீர் ஒரு நாள், அவரே உங்கள் அனைவரின் மீட்பர் என்று இயேசுவை பற்றி எருசலேம் மக்களுக்கு எடுத்து கூறினார். இயேசு அருளப்பரை சந்தித்து ஞானஸ்தானம் பெறுகின்றார். இயேசுவுக்கு அருளப்பர் தான் ஞானஸ்தானம் செஞ்சு வைக்கிறார். இயேசு புனித பணியில் புகுந்திடும் முன்னால் பரிசுத்த ஆவி பாலைவனத்துக்கு இயேசுவை அழைத்துச் செல்கிறது. அங்கு 40 பகல் 40 இரவு உண்ணா நோன்பும் உறங்கா விரதமும் இருந்து தவம் புரிகிறார். அப்போது அங்கு கல்லை அப்பமாக்கி அழகை வென்று இயேசு கலிலேயோவில் காலடி வைக்கின்றார். கலிலேயாவில். அங்கு மீனவர்கள் அதிசயிக்கும் வகையில் அற்புதங்களை நிகழ்த்துகின்றார். இயேசுவின் அற்புதங்கள் தொடர்ந்தது. இயேசுபிரான் மக்களுக்குள்ளே இணையற்ற பெருமைகளை செய்ததாலே அவர் பின்னால் சீடர்கள் பலர் வந்தார்கள். அவர்களில் 12 மட்டும் தன் சீடர்களாக தேர்ந்தெடுத்து மெய்வண்ணம் போதித்தார். அவர்கள் பெயரை அப்போஸ்தலர்கள் என்று விளங்கச் செய்தார்.
இயேசு அற்புதங்கள் மட்டும் செய்வதோடு நில்லாமல் மக்களுக்கு பல்வேறு போதனைகளை செய்து நல்வழிப்படுத்தினார். கலிலேயாவை ஆண்ட இரண்டாம் ஏரோது மன்னனின் ஆட்சியில் அழகிய பெண்கள் கவலையின்றி வாழ்வது அரிது. தம்பி மனைவியை தன் மனைவியாக்கி இன்புற்றிருந்தான். அவனை நல்வழிப்படுத்த நினைத்த அருளப்பரை சிறையில் அடைத்தான். அவ்வழியே வந்த இயேசுவை தன் சீடர்கள் மூலம் அங்குள்ள மக்களுக்கு அடையாளம் காட்டுகின்றார். பின்னர் ஏரோது மன்னன் மனைவியின் ஆசைப்படி அருளப்பர் தலையை வெட்டி பரிசளிக்கின்றான் என்பது போன்ற செய்திகளையும் காவியத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். கண்ணில்லாதவர்க்கு கண் கொடுத்தல், செவிடர்களுக்கு செவி கொடுத்தல், தொழுநோயை குணப்படுத்துதல், மரணம் அடைந்தோரை உயிர்த்தெழச் செய்தல், கடல் மீது நடத்தல் போன்ற அற்புதங்களை காவியத்தில் புகுத்தியுள்ளார். எருசலேம் சென்று இயேசுவை யூதர்களிடத்தில் அவர்களின் சீடர்களில் ஒருவனான யூதாசு என்பவன் 30 வெள்ளிக்காசுக்காக காட்டிக் கொடுக்கின்றான். பின்னர் இயேசுவை சிலுவையில் அடித்தது முதல் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது வரையிலான செய்திகளை தொகுத்து கண்ணதாசன் மரபு கவிதையில் இயேசு காவியத்தை படைத்துள்ளார். இத்துடன் இயேசு காவியம் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.